நாம் சில காரணங்களுக்காக முத்திரைத்தாள் வாங்குகிறோம் அப்படின்னா, அது சில காரணங்களின் காரணமாக வீணாகி விட்டது அப்படின்னு நம்ம கருதுகிறோம் அப்படின்னா, அந்த முத்திரைத்தாளை வந்து அரசிடம் ஒப்படைத்து நாம் பணம் பெறுவது எப்படி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, அதாவது சில காரணங்களின் அடிப்படையில் சில காரணங்களுக்காக வந்து நம்ம வந்து முத்திரைத்தாள் வாங்குகிறோம். அந்த முத்திரைத்தாளானது நம்முடைய தேவைக்கு போக மீதமாகிவிட்டது. அப்படி இல்லை அப்படின்னா வேறு சில காரணங்களின் காரணமாகவும் அது வந்து வீணாகிவிட்டது அப்படின்னு நம்ம கருதுகிறோம் அப்படின்னா, நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, அந்த வீணான முத்திரைத்தாளையும் அது கூட வந்து ஒரு மனுவை எழுத வேண்டும். யாருக்கு எழுதணும் அப்படின்னா வட்டாட்சியருக்கு. வட்டாட்சியருக்கு வந்து அந்த மனு கூட அந்த முத்திரைத்தாளையும் இணைத்து அவருக்கு வந்து அனுப்ப வேண்டும். அவருக்கு அனுப்பும்போது அவர் அந்த வட்டாட்சியர் என்ன பண்ணுவார் அப்படின்னா, இப்போ அதாவது தபால் மூலமாக மாவட்ட பதிவாளருக்கு, அதாவது பதிவுத்துறையில் இருக்கிற மாவட்ட பதிவாளருக்கு முத்திரைத்தாளோட எண், அதே போல் அது வாங்கிய விபரம், இது எல்லாத்தையுமே வந்து அனுப்பி அதோட மெய்த்தன்மை கோரி சான்று கேட்பார். அதே போல் இன்னொரு பதிவு தபாலில் வந்து அவர் வந்து என்ன பண்ணுவார் அப்படின்னா, நமக்கும் நம்மளோட வருவாய் ஆய்வாளருக்கும் கிடைக்கிற மாதிரி ஒரு தபால் வந்து அனுப்புவார். வருவாய் ஆய்வாளர் வந்து நம்மளை வந்து விசாரணை செய்து வட்டாட்சியருக்கு அந்த அறிக்கை அளிப்பார். அதே போல் மாவட்ட பதிவாளர் அந்த சம்மந்தப்பட்ட முத்திரைத்தாள் விற்பனையாளர்கிட்ட அறிக்கை பெற்று முத்திரைத்தாள் வந்து மெய்த்தன்மை உடையது தான் அப்படிங்கிறதுக்கு சான்று அளித்து அதை வந்து வட்டாட்சியருக்கு அனுப்புவார். இந்த வேலைகள்லாம் சரியாக இருந்தது, அதாவது நம்ம வாங்கின முத்திரைத்தாள் எல்லாமே வந்து கரெக்டாக தான் இருந்தது, அந்த முத்திரைத்தாள் விற்பனையாளரும் வந்து சரியாகத்தான் நமக்கு வந்து அந்த முத்திரைத்தாளை வந்து விற்பனை செய்திருக்கிறார் அப்படிங்கிற விவரங்கள் வந்து மாவட்ட பதிவாளர் அளித்த அறிக்கையிலும் சரி, அதே போல் ரெவென்யூ அதாவது வருவாய் ஆய்வாளர் அளித்த அறிக்கையும் சரி சரியாக இருக்குது அப்படின்னா, அடுத்து வந்து என்னாகும் அப்படின்னா, வட்டாட்சியர் வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அது என்ன தொகை வந்து வந்திருக்கோ அதில் வந்து கழிவு போக மீதி தொகையை வந்து நமக்கு வந்து காசோலையாக நம்மிடம் வட்டாட்சியர் வழங்குவார். இதுதான் வந்து வீணான முத்திரைத்தாளை அரசிடம் ஒப்படைத்து பணம் பெறும் முறை. அப்போ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வீணான முத்திரைத்தாளை ஒரு மனுவாக எழுதி அதை வந்து வட்டாட்சியரிடம் சமர்ப்பிக்க வேண்டும்.